தந்தானே தாமர பூ மாமா தள்ளாடோ மாமா தாவணி வாங்கி வாங்கி ஊரெல்லாம் மேலும் போய் வெளியில மூத்திர கருப்புல குளிரோ காயுமா? ஆத்தில குளிக்கிற போது ஆள கடிக்கிற மீனு, சேர்த்தி அழைக்கிற போது துள்ளி ஓடுற மானு, நாடும் ஒரு விவரம் கேட்க வேணும். தினமோ என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா உன் பேச்சு. தினமோ என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த பாம்பே தரணும் சீரு, ரெண்டு மாங்கா தட்டு தோடு, சிரிக்கிற தங்க தேரு, கணவன் விவரம் கேட்க வேண்டும். சமையல கண்படக்கும் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்காதற்கு தக அக்குறளை கேட்ப நான் யார்? இது என்ன நாடு? இதுதான் நிலவரம் நீர்வளம் பொன்வளம் இருந்து சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்தக்கூடிய எனது தந்தை பேர் தான் சத்திய சீல மன்னர், சத்தியசீல மன்னர், சத்தியசீல மன்னருக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்கள். எனது அண்ணன் இரண்டு செல்வங்கள். என் அண்ணன் பெயர் தான், ஒரு அண்ணன் உத்தமன், மற்றொரு அண்ணன் தத்துவன். அப்படி இருக்கும்போது இருவருக்கும் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. இந்த நாட்டுக்கு ஒரே ஒரு இளவரசி, ஒப்பற்ற இளவரசி. எனது பெயர் தான் முத்தழகி. முத்தழகி, முத்தழகி என பெயர் பெற்று யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்த பொழுதிலும் என் அண்ணனை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னதாக அவைக்கு வரடி கவனை பார்க்க வேண்டும். கோபாலே,
கண்ணம்மா உன் மனசுக்குள்ள
யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா?
கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா? போராய போராய அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே போனா வருவானே கிளி போல் மனசுக்குள்ள என்னம்மா?
ஆ, எப்படி உடம்ப காப்பாத்துறவர் வணக்கம் சொல்லி பார்த்த உடனே.
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டம்மா.
என்ன சாப்பிட்டீங்க?
ஏம்மா அருமையான சாப்பாடு.
ஆ? என்ன சாப்பாடு?
சாப்பாட்டுல எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
அப்படியா?
நம்மளுக்கு தான் சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லை.
அப்படியா?
ஆமாங்க.
வெடிச்ச சாப்பாடு இன்னும் ஒரு ட்ரம் ஃப்ரீயா இருக்குத, போய் சாப்பிட்டு வரீங்களா?
ஏம்மா ஒரு மணிக்கு மேல போய் வரேன், மேல போய் சாப்பிட்டு வரேன்.
ஆ, ஒரு மணிக்கு மேல. இப்பயே மணி ஒண்ணு ஆயிடுச்சுன்றாங்க.
அப்படியா?
ஆமா சரி, அது போகட்டும்.
சரிம்மா. அம்மா ஏ ஏ ஆமாம்மா.
ஏண்டா நீங்க பார்த்தாயா, இது என்ன நாடு?
இதுவா?
ஆ, என்ன நாடு?
இது தெரியாத? இதுதான் சத்தியமா தமிழ்நாடு.
தமிழ்நாடு. தமிழ்நாடு எனக்கு தெரியவே தெரியும். தமிழ்நாடு சொல்ல வந்துட்டு இருக்கேன்.
உனக்கு தெரியல காட்டிலும் நான் சொன்னேன்.
ஏய், இதுதான் சத்தியபுரி நாடு.
ஆமாமா, நம்ம நம்ம நாடுன்னு கேட்டுதான் நான் சொல்லியிருப்பேன்.
இந்த சத்தியபுரி நாட்டை
இது என்ன நாடுன்னா தமிழ்நாடுன்னு சொன்னேன்.
அப்படியா? அப்படியா?
ஆமாமா.
நீ சொட்ட உனக்கு இருக்குதுடா மூளை.
ஏம்மா நீ எப்ப பார்த்தா?
நான் மூளைய சொன்னேன், மூக்கு அறுத்து விடுவேன். ஏண்டா இதுதான் சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாட்டு இருக்கு. சத்திய பேர் தான் சத்தியசீல மன்னன்.
சத்தியசீல மன்னர்.
என் தாயார் பேர் தான் சத்தியவதி அம்மையார்.
ஆமாங்கம்மா. சத்தியாவதி அம்மையார்.
இருவருக்கு மூன்று செல்வங்கள்.
ஏ மூன்று செல்வங்கள்.
என் அண்ணன் இருவருக்கின்றார்.
ஆமாங்க.
என் அண்ணன் பேர் தான் உத்தமன், மற்றொரு அண்ணன் பேர் தத்துவன்.
சத்துவன்.
இவர்களுக்கு ஒரே தங்கை, ஒற்ற பெற்ற தங்கை.
எம்மா உன் பெயர் தான்?
எனது பேர் தான், என் பெயர் தான், என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தான்.
உன் பெயர் தான்? எம்மா உன் பேர் தான் சொல்றீ எப்படியா?
அட பாவி, ஒரு நாட்டு இளவரசை என்னை பார்த்து
எம்மா நேரமா என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தானா சொன்னா தானே.
ஏண்டா என் பேரு தான், என் பேரு தான், என் பேரு தான்
ஓ முடியல சொல்லு.
முடியலையா? சரி சொல்றேன். என் பேரு தான், என் பேரு தான்,
உன் பேரு தான் தலையாயிட்டா போச்சு. உன் பேர் என்னதான்?
என் பேரு அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து
என்ன வந்து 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 உள்ள போதா?
கேட்டுக்கோ. உனக்கு தான் புரிச்சுது அப்படின்னா இவன் தனிமையில சிரிக்கிறா, நீ புரிஞ்சிருக்கிறதுக்கு இவனுக்கு வந்து வந்து உள்ள போதுடா. அதே மல்லாக்கப்படுத்தி விட்டதை பாக்குது தெரியலையே. டேய், என் பேர் தான் வார்த்தை.
ஏம்மா வார்த்தை வார்த்தை பேர் வராத சிக்கலது.
என் பேர் தான் முத்தழகி.
ஏம்மா என்ன அழகியா நீ எப்ப முத்தனா?
ஆ முத்தழகி. எதுக்குடா?
உன் பேரு முத்த அழகி.
அட பொறம்போக்க, இது வேற வேற பேச ஆடுற எது பேச முடியாத நிலைமையில இருக்கிறாங்க.
பேச முடியாத நிலைமையில இருக்கிறோம்.
ஆமா, இல்லை என்றால் உங்களுக்கு உடலை உருவிட்டிருப்பேன்.
ஆ விடு.
சரி, அது போகட்டும்.
அது அப்படிதான் டெய்லியும் முத்தழகி.
எனது பேர் தான் முத்தழகி.
ஏ புறப்படு.
இருந்தாலும் என் அண்ணனை பார்க்க வேண்டும். புறப்பட்டு
தங்கா தங்கா முத்தழகி தங்கா, ஏய்,
அண்ணா அண்ணா ஆசை அண்ணா. யாரு அண்ணா? யாரு இல்ல தங்கச்சி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
என்னுடைய தங்கை அன்பாக இருக்கு.
ஆமா
அண்ணான்னு காணிக்கிறிய
தங்கச்சி தங்கச்சி வந்தா எப்படி அழைக்கும்?
என் தங்கை போறேன்.
அது நான் அது மாதிரி சொல்லி பார்த்தேன், அது மாதிரி நான் சொல்லி பார்த்தேன்.
தங்கா முத்தழகி தங்கா, சின்ன ரதம் செல்ல ரதம் நீதான் அம்மா அன்பு ரதம்.
அண்ணா அண்ணா
சின்ன ரதம் செல்ல ரதம் நீதான் அம்மா தங்க ரதம். சித்தால பூவி பூவினில் ஆடு, சித்தால பூவி பூவினில் ஆடு, அண்ணனை சந்தித்தா வாழ்த்துகள் கூறு. சின்ன ரதம் செல்ல ரதம் நீதானம்மா தங்க ரதம். பூவை மறந்தாலும் தங்கா உன் பாசம் மறவேனே. பூவை மறந்தாலும் தங்கா உன் பாசம் மறவேனே. ஆடை பிரிந்தாலும் தங்கா உன் நேசமரவேணி ஏழேலும் கிளியே என் ஆசை மயிலே, ஏழேலும் கிளியே என் ஆசை மயிலே, நீதானே என் சொந்தம், நான் உந்தன் சொந்தமே. சின்ன ரதம் செல்ல ரதம் நீதான் அம்மா தங்க ரதம்.
அண்ணா வாழ்த்துக்களா? உங்கள் ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகியுடைய வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா.
தங்கா முத்தழகி, இன்று போல் இன்றும் நீரோடி நீரோடி ஏது ஒரு குறையும் இல்லாமல் அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும், வாழ வேண்டும். இந்த அண்ணன் வாழ்த்துகிறேன் அம்மா, வாழ வேண்டும்.
அப்படியா? அப்படியாகட்டும், அப்படியாகட்டும் அண்ணா.
அண்ணா,
ஆமா, பாடசாலையிலிருந்து என்னை அதிவேகம் அழைத்த காரணம் என்ன?
அம்மா, நம்மளுடைய தந்தை நாட்டிலே இல்லை.
என்ன? அப்படியா?
இன்று முதல் பார்த்திய அண்ணன், அந்த அண்ணன் இன்று இல்லை.
ஏண்டா டேய், ஏண்டா பையா?
ஏம்மா இவர் வேற அண்ணனா? ஏம்மா இன்று முதல் பார்த்தது வேற அண்ணன், இதுக்கு முன்ன பார்த்தது வேற அண்ணன்.
ஆ ஏண்டா எங்கண்ட யா எதிராலே ஏன்னா
ஏன் அப்படி சொல்லணும் தெரியுமாடா? இவ்வளவு நாளாக நாட்டிலே இளவரசனாக இருந்தேன். இப்போது இந்த நாட்டுக்கு நான் மன்னனாக ஆகிவிட்டேன்.
அப்படியா?
அதை தான் என் தங்கையிடம் தெரிவித்தேன்.
அண்ணா கேட்பதற்கே ஆனந்தமா இருக்கின்றது. ஆமா, என்னை அழைத்த காரணம் என்ன அண்ணா?
தங்கா, எப்போதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
ஏன்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது இந்த அண்ணனுடைய கடமை.
ஆமா
ஆகையினால் உனக்கு சந்தோஷம் என்பது நம்ம அரண்மனையில் காத்துக் கொண்டிருக்கிறது. உனக்காக நந்தவனம் தனியாக அமைத்திருக்கிறேன். நந்தவனம்
அண்ணா, இப்பொழுதுதான் பாடசாலையிலிருந்து வந்திருக்கின்றேன். அதனால் நந்தவனம் சென்று தோழிகள் ஆடி பாடி விளையாடி விட்டு அதன் பிறகு வந்து அரண்மனைக்கு வருகின்றேன்.
அம்மா, நந்தவனம் செல்வது தவறு கிடையாது. ஆனாலும் வேலையோட காலத்தோட இரவு ஆகிறதுக்கு முன்பதாக அரண்மனைக்கு வர வேண்டும்.
அண்ணா, இந்த நாட்டு இளவரசி அல்லவ நான்.
ஆஹ் ஆமாமா,
அந்தி சாய்வதற்குள் அரண்மனை வந்து சேர்வேன். சென்று வாருங்கள்.
நிச்சயமாக சென்று வாமா, அரண்மனையில் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏய், இங்க பார்த்தாயா?
ஆஹா
என் அண்ணன் உறுத்தபடி மலரோட செல்ல வேண்டும்.
மலர்வனம் செல்ல வேண்டாம், அது அப்படிதான் சொல்லும்.
இதையே தலைகள் இருக்குது. மலரோட செல்ல வேண்டும், அங்குள்ளவளை பறிக்க வேண்டும், மாலையாக தொடுக்க வேண்டும்.
பறிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்,
அது மட்டும் கிடையாது, என்னோட சக தோழிகளை பார்க்க வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும், விளையாட வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும்.
பார்க்க வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இந்த உனக்கு
ஏம்மா நீ சொல்றத நான் சொல்றேன்.
டேய், இப்ப யாரை பார்க்க வேண்டும்? என் தோழிகளை பார்க்க வேண்டும்.
யார பார்க்கணும்
எப்படி போக வேண்டும் தெரியுமா?
சொல்ல சொல்லுமா?
சொல்லுவா? நான் தூங்கியே ரொம்ப நாளானதே, அதுவே எனக்கு ஒரு தூக்கம் வந்ததே.
பலே பலே
நான் தூங்கியே ரொம்ப நாளானதே, அதுவே எனக்கு வந்ததே. பால்மேனியோ நூலானதே, ஆடுதே, அதுவே எனக்கு ஒரு தாகம் வந்ததே. குழந்தைகள் கூட
குமரியிலாட
உன்னை பார்த்ததும் கூடுதோ.
பூ மாசம் தை மாசம் பூவெங்கும் வீசும் பூவாசம். கண்ணதாச குடி பெரிய சொல்லி ஊத்தி குடி குள்ள குடி மச்சான போ பாட போறேன்டா. கண்ணதாச குடி பெரிய சொல்லி ஊத்தி குடி குள்ள குடி மச்சான போ பாட போறேன்டா. கண்ணாடி பாப்பையில கண்ணு மும்மினி சொல்லடி ஊருவே வந்து புட்டா ஒரு போக்கா சொல்லடி. போக என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்ச அதுல ஒரு சோப்பு விஷம்தான். பொண்டாட்டி பிள்ளைங்க பிள்ளைங்க இல்ல இடம் இந்த இடம் தானா, இந்த இடம் இல்ல என்ன சாமி மகன் தானா. பொண்டாட்டி பிள்ளைங்க சொல்லுங்க இல்ல இடம் இந்த இடம் தானா, இந்த இடம் இல்ல என்ன சாமி மகன் தானா. மேஸ்திரி கதவை திறந்து படுக்கிறாரு, சின்னால பொண்ணா இருக்கிறாரு. ஈ யாரு இங்க பாரு பலமுறாரு நூறு மில்லிய அடிச்சா போத இல்லையே, நூற தாண்டினா நகமே பாறை. அண்ணனா தம்பியா எல்லாரும் இங்க வந்தா டப்பா குத்துதானா, ஒவ்வொரு ஆக்ஷன் வச்சு குத்துதானா.
அண்ணனா தம்பியா எல்லாரும் இங்க வந்து டப்பா குத்துறாங்க. ஒவ்வொரு ஆசைகளும் கட்டு குத்துறாங்க. எங்களுக்கு தண்ணி இல்ல, சட்டம் இல்ல, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்ல. கட்சிக்கார கட்சி என்னாச்சு ரெடி அவுந்து போச்சு ரோட்டு கடையில. மனசா தாலிய பாரு சேட்டு கடையில் மனைவி தாலிய. ஏண்டி நம்மளும் ஆடி பாடி கொண்டு வருகிறோம்.
அக்கா. ஆமா
நம்ம இளவரசி அம்மாவை காணோமேடி.
அப்படிக்கா, நான் கூட பார்க்கவே இல்லக்கா, பார்க்கவே இல்லை அக்கா.
ஆமாண்டி, பார்க்கவே இல்லையா? ஏண்டி மலர் வனம்லாம் சுத்தி பாக்குறோம்.
ஆமா
அப்ப கூட மலர் வனத்துல கூட அந்த அம்மாவை காணோம். எங்க போனாலும் தெரியல. இளவரசி அம்மா,
அம்மா, நீங்க யாரை தேடுறீங்க?
ஏண்டா நாங்க இளவரசி அம்மாவை தேடிட்டு வரோம்டா.
இந்த நாட்டு இருளிசியா தேடிங்கிறீங்க?
ஏய் அடிச்சனா இளவரசி இல்லடா, இளவரசி அம்மா, இளவரசி அம்மாடா.
நீங்க இதுக்கு முன்ன என்ன சொல்லியிருந்தீங்க? இந்த நாட்டு இர்லிசியை காணோம், இந்த நாட்டு இர்லிசியை காணோம்.
ஏய் இந்த நாட்டு இளவரசி அம்மாவை காணோம்.
இந்த நாட்டு இள இளவரசி அம்மாவா?
ஆமாண்டா, வராது உனக்கு.
சரி, என் வாயில வரல விடு.
ஆ ஆ ஏமா உங்களை தேடிட்டு வரோம். மலர் வரலாம் கூட சுத்தி பார்த்தோம், நீங்க அங்க கூட காணோம்.
ஏண்டி உங்களை தான் நான் தேடி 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 பார்க்கிச்சேன்.
என்னது?
ஆமாண்டி, தேடாத இடம் கிடையாது தெரியுமா?
ஆ
அரண்மனைக்கு வந்து என்ன பாப்பீங்கன்னு நினைச்சா? ஏண்டி உங்களை பாக்குறதுக்கு நான் ஓட்டோட்டமா ஓடி வரேன்.
ஆ அப்படியா?
ஆமாண்டி.
ஏமா அரண்மனையில எல்லா வேலையும் அப்படி அப்படியே இருந்துச்சுமா.
ஆ
அதை முடிச்சிட்டு வரதுக்கு எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுமா.
அப்படியா? அப்படியா?
ஆமாம்மா.
ஏண்டி நான்
ஆ
ஏன் நாலு பண்ணி குட்டி அவுத்து விட்டா அது துண்டு போகுது.
பாடசாலையில புறப்பட்டு வந்த உடனே உங்களை தான் பார்ப்பதெல்லாம் ஓடி வந்தேன்.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் மலரட வந்து விட்டோம்.
ஆ ஆமாம்மா.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு என்னென்னமோ தோன்றுகிறது.
பார்க்கும்போது என்னம்மா தோணுது?
அதனால உங்க மனசுல ஆசை சொல்லுங்க.
ஆ எங்க மனசுல இருக்கிறதா? சரிம்மா. பாசமுள்ள பாண்டியரே, பத்து கட்ட பாவலரோ, ஆக விளையாட நாமே ஆகட்டுமா? கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா?
பாண்டியனே அது கட்டோ பாவலனே ஆடே விளையாடே ஒரு ராகம் பாடட்டுமா ஒரு தாளம் போடட்டுமா.
பாண்டியனே மண்ணு கட்டா பாவலனே ஆட விளையாட நாமே
பாண்டியனே அது கட்டோ பாவலனே ஆடே விளையாடே ஒரு ராகம் பாடட்டுமா கூட ஒரு ராகம் போடட்டுமா.
வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உங்க மீனா தொங்கிக்கிட்டு அங்கே வந்து கூட
நெத்தியிலே வைக்கப்பட்டு இஷ்டப்பட்டு
வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உங்க மீனா தொங்கிக்கிட்டு அங்கே வந்து கூடப்பட்டு கட்டால கால இந்த காலு இந்த ஆம்பளை அன்னைக்கால கதை வரும் உன்னால ஒரு அச்சாரந்தா சித்தாரந்தா வரவா.
பாண்டியனே அது கட்டோ பாவலனே ஆடே விளையாடே ஒரு ராகம் பாடுதம்மா கூட நான் கூட ஒரு தாளோ போடுதம்மா.
நெத்திலேயே விட்டு போட்டு நேரமெல்லாம்
கட்டழகி கட்டழகி விளையாட ஒரு ராகம் பாடுதம்மா ஒரு தாளோ போடுதம்மா.
டேய், என்னதுடா இது?
ஆறு.
ஐயோ.
என்னாச்சுமா என்னாச்சுமா என்னாச்சுமா
ஏண்டா? என்னாச்சு? ஏம்மா?
ஏம்மா என்னாச்சு?
வயித்து வலிக்குதா? சாமி.
ஏம்மா ஏம்மா
ஏம்மா, வயித்து வலிக்குதாண்டா? ஓடி போய் நான் அரண்மனையில போய் யாருன்னா கூப்பிட்டு வாடா.
ஓடி போயா? ஏம்மா ஓ தொலைக்குதா?
ஆமாடா,
ஏம்மா இளவரசி அம்மாக்கு ஓ தொலைக்குதா?
வயித்து வலிக்குதுடா.
வயிறு வலிக்குதுடா. வயிறு வலி.
ஆமாடா, ஆமாடா, ஆண்டா.
ஏம்மா இளவரசி அம்மாக்கு ஓ தொலைக்குதா?
ஏய், இங்க வாடா.
என்ன என்ன சொல்ல சொல்றேன்?
என்ன போய் சொல்லுவ? வாடா.
இளவரசி அம்மாவுக்கு ஓ தொலைக்குதே.
ஏண்டா இளவரசி அம்மா என்ன வீட்டுக்கு தூரமா ஆயிட்டாங்கடா.
ஆ ஆ ஆ
டேய், இளவரசி அம்மா வீட்டுக்கு தூரமா ஆயிட்டாங்கடா.
ஏம்மா இளவரசி அம்மா வீட்டுக்கு தூரம் ஆயிட்டாங்களா?
ஆ ஆமாடா.
நந்த வந்து தாங்கிறாங்க.
டேய், அறிவு கட்டவனே, அந்த அம்மா பெரிய மனுஷி ஆயிட்டாங்கடா.
ஆ ஆ பெரிய மனுஷி ஆயிட்டாங்களா?
ஆமாடா.
ஆ அதனால என்ன பண்ணணும் நானு?
டேய், என்ன என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும் நானு?
பெரிய மனுஷி ஆயிட்டாங்கடா சொல்றேன்.
பெரிய மனுஷன் அவன் ஆயும் போது என்ன இருப்பான்?
ஏண்டா என்னதான் ஆய்வு போட்டுமா?
பெரிய மனுஷன் அவன் ஆயும் போது போ. ஆ என்ன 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 என்ன?
டேய் முட்டாளே, அடி முட்டாளே, என்ன சோறு தின்ற, என்னடா தின்ற?
ஆ இல்ல நான் வைக்க தூண்டுறான்.
அறிவு கட்டவனே. டேய் ஆமாண்டா, உன் தலையில முடியுனால நான் மூளை இல்லாத போயிடுச்சுடா. டேய், அந்த அம்மா வயசுக்கு வந்திருக்கிறாங்கடா.
எம்மா இளவரசி அம்மா வயசுக்கு வந்துட்டாங்களா?
ஆமாண்டா.
இளவரசி அம்மா வயசுக்கு வந்துட்டாங்களா?
டேய் டேய், அந்த அம்மா இனிமேலுக்கு தன்னந்தனிமையெல்லாம் படுக்க கூடாதுடா. ஒரு உலக்க போட்டு தான் படுக்கணும்.
உலக்க போட்டு படுக்கணும்டா. எம்மா அந்த அம்மா என்ன அண்ணன் தம்பி இல்லாதவங்களா?
ஆ ஏண்டா?
இல்ல மொக்க மஞ்சள் இல்லாதவங்களா?
ஆ
எம்மா உலகி எம்மா போட்டு படுக்கணும்.
சச்சி நாய் யார் நீ?
காவல்காரன் நான் படுத்துக்கிறேன்.
அதான் மானம் கட்டவன். ஏண்டா இளவரசி அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்ற?
காவலுக்கு நான் படுத்துங்கிறேன் கூட.
நீ காவலுக்கு ஒண்ணும் படுக்க தேவையில்ல. போயிட்டு அரண்மனையில போயிட்டு என்ன சொல்லு, நாங்க கூட்டு வரோம் போ.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.